ஹே கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம சோலோ லெவலிங்கில் சீசன் ஒன் எபிசோட் டூ பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. ஃபுல்லாக பாருங்கள். கதை பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. Thank you. Last எபிசோடில் அந்த டஞ்சனுக்குள்ளே போயிட்டு அவங்க உள்ளே மாட்டிப்பாங்க. வெளியில் கதவு மூடிடும். அங்கேருந்து யாரெல்லாம் தப்பிச்சு போகலான்னு பிளான் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அந்த சிலை வந்து அடிச்சு கொன்றுது. அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது, எப்படி தப்பிச்சு போகிறதுன்னு தெரியல. ஆனால் நம்ம ஹீரோ சங் மட்டும் அங்கே அமைதியாக நின்றுட்டே இருக்கான், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கான். அந்த அட்டாக் சீஃப் சொல்றாரு, அமைதியா எல்லாரும் இருங்க, இங்கிருந்து நகண்டிங்க அப்படின்னா அவங்க எல்லாரையும் கொன்றுவது அப்படின்னு. எல்லாரும் அவர் சொல்கிற மாதிரி கேட்குறாங்க, அமைதியாக உட்காந்துடுறாங்க. சங் மட்டும் யோசிச்சுட்டே இருக்கான் இன்னும். அந்த சீஃப் சொல்றாரு சங் கிட்ட, நீ மட்டும் என்ன அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணல அப்படின்னா நம்ம எல்லாருமே இங்கே செத்து போயிருப்போம். ஏன் சங் அப்படி சொன்னா, இங்கிருந்து எப்படி போகிறதுன்னு கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. சங் வந்து ஆல்ரெடி குழம்பி போயிருக்கான், அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு அப்பதான் அந்த சீஃபோட கையை பார்க்குறான். அவர் கையை வந்து துண்டா வெட்டப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, நான் பல்ல கடிச்சிக்கிறேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஆனால் ப்ளீடிங் மட்டும் ஸ்டாப் பண்ணணும். ஜோஹி நேரம் இருந்திருந்தா அப்படின்னா அவள்கிட்டே நான் மேஜிக் பவர்ஸ் வச்சு ஹீல் பண்ண சொல்லியிருப்பேன். ஆனால் அவளே பயத்தில் இப்போ மயங்கிட்டா. அவளுக்கு வந்து ப்ரெஷர்லாம் சரியாக ஹேண்டில் பண்ண முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் சங் வந்து அவருக்கு கையில் கெட்டு போட்டுட்டு இருக்கான். பீடிங்கை ஸ்டாப் பண்ணிட்டான். இவளுக்கு இந்த மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியாததுனால தான் பி ரேங்க் ஹீலராக இருந்தாலும் அதோட லோ லெவலில் இருக்க ரேட்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறான். ஏன் நானே அதிகமாக பி ரேங்க்ல இருக்க ரேட்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து அதோட பயங்கரமாக இருக்கு. அநேகமாக இது வந்து ஏ ரேங்க் லெவலில் இருக்கலாம், இல்லைன்னா எஸ் ரேங்காக கூட இருக்கலாம். இருக்கிறதுலே ஹையஸ்ட் லெவல் அது. அந்த சிலையில் இருக்கிற ஸ்கல்ப்சர்ஸில் ஒரு வார்த்தையெல்லாம் எழுதியிருக்கு. அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிவர் காட் அப்படின்ற வார்த்தை இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் காட் அப்படின்னு இருக்கு. தேர்ட் என்ன எழுதியிருக்குன்னா prove your faith to God அப்படின்னு. இந்த லாஸ் எல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணலையா, அவங்க இந்த இடத்த விட்டு உயிரோடே போக முடியாதுன்னு எழுதியிருக்கு. இப்போ வந்து ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க மறுபடியும். நம்ம உலகத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி டனல்ஸ் அப்படின்ற ஒரு கேட் வந்தது. நம்ம உலகத்தையும் ஆல்டர்னேட் டைமென்ஷனு அதை வந்து கனெக்ட் பண்ணுச்சு. நிறைய அசாதாரணமான சக்திகள் அதுக்குள்ளே இருந்து அப்பியர் ஆச்சு. இந்த டனல் வந்ததுக்கு அப்புறமா மனிதர்கள் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஸ்பெஷல் பவர்லாம் ஆக்சஸ் பண்ணாங்க. அவங்கள தான் நம்ம ஹண்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். அவங்களோட டாஸ்க் என்ன அப்படின்னா அந்த டனலில் இருக்கிற பீஸ்டெல்லாம் கொல்றது தான். ஒரு ஹண்டரோட பவர் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அது மாறவே மாறாது. ஒரு சில நேரத்தில் அந்த டனலுக்குள்ள இருந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான மிருகங்கள்லாம் வெளியில் வரும். அவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட சக்தி இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா சிட்டிக்குள்ள வந்து ஒரு கிளாஸ் ரூம் காட்டுறாங்க. அங்கே வந்து வாழ்க்கை நார்மலாக போயிட்டுருக்கு. அங்கே ஒரு பொண்ணு வந்து கேட்குறான், நேற்று வீடியோ பார்த்தியா அப்படின்னு. இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறா. உன் அண்ணன் வந்து ஹண்டர் தானே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவ சொல்கிறான், ஆமாம் அவன் வந்து ஒரு ஈ ரேங்க் ஹண்டர். அன்னைக்கு கூட பேண்டேட்லாம் போட்டு வந்தான் வீட்டுக்கு, ரொம்ப அடிபட்டுருச்சு அவனுக்கு. அவன் ஏன் நீ இப்போ இதெல்லாம் கேட்குற அப்படின்னு கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். அவன் மைண்டுக்குள்ளே நினச்சிக்கிறான், அவனை கூட நானெல்லாம் சண்டை போட்டிருப்பேனே அப்படின்னு. அந்த டனலுக்குள்ளே எல்லாரும் உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு முடிவு பண்ணிட்டு இருக்கேன். அங்கே வந்து ஒருத்தன் கோவமாக எந்திரிச்சிடுறான். நானே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஒரு சூப்பரான கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கேன், என்னால் இதை ரிஸ்க் எடுக்க முடியாது, நான் போகிறேங்க அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு வந்து சூப்பர் ஸ்பீட் எபிலிட்டி இருக்குது, அதை வச்சு இங்கேருந்து ஈஸியாக தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேகமாக ஓடிட்டு ஸ்டாச்சூஸும் அட்டாக் பண்ணாத அப்படின்னு நினச்சி அவன் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். பயங்கர வேகமாக ஓடுறான். நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த ஸ்டாச்சுவோட ஐயில இருந்து லேசர் லைட் வந்து அவனை பொசுக்கிருச்சு. அவன் அங்கேயே செத்துறான். அவங்க அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க, இதுக்கு தான் தப்பிக்கவே முடியாது, தப்பிச்சு போனோம் அப்படின்னா அது சொல்கிறபடி நம்ம கேட்கணும் அப்படின்னு. அப்போ தான் சங் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்கிறான். என்னன்னா அவன் வந்து அந்த கமாண்டர் சீஃப் கிட்ட கேட்குறான், ஃபர்ஸ்டோட ஏதோ போட்டிருந்ததுல அது என்ன அப்படின்னு. அவர் வந்து ரிவியர் காட் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே சங் வந்து எந்திரிச்சு நின்று மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மூவ் பண்ணதை பார்த்து ஸ்டாச்சுவோட ஐஸ்ல இருந்து லேசர் லைட் வெளியே வர ஆரம்பிச்சிருது. அதுக்குள்ள சங் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அவன் அந்த ஸ்டாச்சு முன்னாடி முட்டி போட்டு அந்த ஸ்டாச்சுவை வணங்குறான். அதை பார்த்த உடனே ஸ்டாச்சுவோட ஐஸ்ல இருந்து லேசர் லைட்லாம் போயிடுச்சு.
ஓகே, இப்போ சங் வந்து புரிஞ்சுக்கிட்டான் என்ன பண்ணணும் அப்படின்னு. எல்லார்ட்டையும் சொல்கிறான், ஸ்டாச்சு முன்னாடி பவு பண்ணி உட்காருங்க அப்படின்னு. அந்த கமாண்டர் ஷிப் கேட்குறாரு, ஏதோ நீ கண்டுபிடிச்சிட்டியா சங் அப்படின்னு. அதுக்காக சொல்கிறான், ஆமாம் நீங்கள் வந்து இந்த கிங் ஸ்டாச்சு முன்னாடி பவு பண்ணி உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அது உங்களை அட்டாக்கே பண்ணாது. ரிவியர் கார்டன் போட்டிருந்தது இல்லையா, அதுக்கு இதுதான் மீனிங்கு. அவங்க எல்லாருமே அது சொல்கிற மாதிரி பவு பண்ணி உட்காந்துட்டாங்க. அப்போ வந்து ஸ்டாச்சுவோட வாயில வந்து ஸ்மைல் அப்பியர் ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த பச்சை கலர் ஹூடி போட்டிருந்தவன் வந்து எந்திரிச்சு நிற்கிறான். ஸ்டாச்சு எதுவுமே பண்ணல, நம்மளாம் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி அவன் சந்தோஷத்தில் ஆடுறான். அப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சிச்சடா அப்படின்னு எல்லாரும் எந்திரிச்சிடுறாங்க. அப்போ வந்து சங் நினைக்கிறான், இல்லை இன்னும் இருக்கு. எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் அந்த ஸ்டாச்சு வந்து எந்திரிச்சு நின்று வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்கள நோக்கி நடந்து வந்துகிட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ வந்து சங் டென்ஷன் ஆகி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். செகண்ட் வேர்டு வந்து என்ன போட்டிருந்தது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். செகண்ட் வேர்டு வந்து பிரைஸ் காட் அப்படின்னு போட்டிருந்தது. சரி இருங்க நான் உங்களை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஏதோ பண்ணுறான் அவன். அவன் டீம்ல இருந்து இன்னொருத்தையும் போயிட்டு இருங்க நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு முன்னாடி மேலே வந்து வழக்கமாக எப்படி கடவுள் கும்பிடுவானோ அதே மாதிரி முட்டி போட்டு கும்பிட ஆரம்பிச்சிட்டான். சங் வந்து நினைக்கிறான், இது இப்படி இருக்காது வேற மாதிரி இருப்போம் அப்படின்னு. அந்த வார்த்தைகள்லாம் இந்த கடவுளுக்கு ஒத்து போகாதுடா அப்படின்னு நினைக்கிறான். அந்த சிலை என்ன பண்ணிடுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மடி போட்டு கும்பிட்டுட்டு இருந்தவனை நசுக்கி கொண்டுருச்சு. அவங்கள நோக்கி நடந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஒரு ஆளா நசுக்கிட்டே இருக்கு. அவன் வந்து தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பச்சை கலர் ஃபுட்டி போட்டுட்டு வந்து ஓடி போய் ஒரு சிலை முன்னாடி நின்றுக்கிட்டு நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இல்லை, அவனுக்கு பின்னாடி இருந்த சிலை வந்து கத்தி வச்சு அவனை ஒரே போடா போட்டு ரெண்டு துண்டா வெட்டிருச்சு. அவன் செத்து போயிடுறான். சங் வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஜோஹி அவன் கூட இருக்கான். அவனை கையை பிடிச்சி எடுத்து ஓடிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். அப்பதான் சங் வந்து ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு சுற்றி இருக்கிற ஒரு ஒரு சிலைக்கும் ஏதாவது ஒரு டைப் ஆஃப் வெப்பன் இருக்கு, கத்தி இருக்கு, ஹேமர் இருக்கு, ஏதாவது ஒன்று இருக்கு. ஆனால் ஒரு சில சிலை கையில மட்டும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அதை வந்து அவன் நோட்டீஸ் பண்றான். அவன் சொல்றான், எல்லாரும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற சிலையை பார்த்து ஓடுங்க அப்படின்னு எல்லாரும் ஓடிடுறாங்க. அவங்க எல்லாருமே சிலை பக்கத்துல போன உடனே அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து சவுண்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் அவங்க வந்து இன்னொரு க்ளூவும் புரிஞ்சுக்கிறாங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சிலை வந்து அவங்களை அட்டாக் பண்ணாது அப்படின்னு. ஆனால் ஜோஹியும் சங்கும் ஒரே இடத்துல இருக்காங்க. அப்போ வந்து அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ப்ளே ஆகல. அதனால சங் என்ன பண்றான் அப்படின்னா ஓடி போய் பக்கத்துல இருக்க ஒரு சிலை பக்கத்துல நின்றுறான். ஜோஹி இருக்கிற சிலை வந்து இப்போ ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சங் ஓடி போகிறத வந்து அந்த கிங் சிலை வந்து பார்த்துருச்சு. அவனை துரத்தி ஓடிட்டே இருக்கு. அவனை நச்சிடலான்னு ஓடுது. சங் வந்து அவனோட உயிரை கொடுத்து ஓடிட்டு இருக்கான். அவன் ஓடிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஷீல்டு வச்ச சிலை வந்து அவனை அடிச்சிருச்சு. அவனால இப்போ நடக்க முடியல. அவன் எப்படியாவது தவந்து அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற சிலைக்கு ஓடிடலாம் அப்படின்னு நிறைய வழியாக கஷ்டப்பட்டு தவந்து தவந்து அந்த சிலை முன்னாடி போய் நின்றுறான். அப்போ ஒரு சாங் வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிங் வந்து அவரோட சேர்ல போய் உட்காந்துடுறாரு. ஓ, இதுதான் பிரைஸ் த காடா அப்படின்னு இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இன்னும் முடிஞ்ச பேர்ல அவங்களுக்கு வந்து ஒரு கடைசி டாஸ்க் பாக்கி இருக்குது. ஜோஹி வந்து வேகமா சங்கிட்ட ஓடி போயிடுறான். அவனோட காலை பார்க்குறான். அவனோட கால் வந்து ரெண்டு துண்டா போயிருது. ஜோஹி வந்து அவளோட ஹீலிங் பவர் வச்சு எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவளுக்கு வந்து பவர் பத்தல. சங்கோட காலை வந்து சரி பண்ண முடியல. இங்கே நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த சீஃப் வந்து சொல்றாரு, நான் தான் உங்க எல்லாரையும் ஓட் பண்ண வச்சு இந்த இடத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன், இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு ரிக்ரெட் பண்றாரு. அப்போ வந்து சங் யோசிக்கிறான், இங்கே ஆர்கியூ பண்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, எங்கேருந்து எப்படி வெளியில போகலான்னு பார்க்கலாம். அவங்க பேசிட்டு இருக்க டைம்ல அந்த ஸ்டாச்சு வந்து கையை தூக்குது. அப்போ வந்து அந்த இடத்தோட சென்டர்ல ஒரு ஸ்டோன் மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து அப்பியர் ஆயிருது. அப்போ வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க இது வந்து சாக்ரிஃபைஸ் பண்ற ஒரு கல் மாதிரி இருக்கு.
அவங்க லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க எனக்கே புரிஞ்சிருச்சு, யாராவது பலி கொடுக்கணும் அப்படின்னு பக்கத்தில் இருந்த ஒருத்தன் சொல்கிறான். அவனோட கத்தி எடுத்து இந்த கமாண்டர் சீஃபோட கழுத்தில் வைக்கிறான். நீங்கள் இறந்துருங்க, நீங்கள் தான் இதுக்கெல்லாம் முடிவெடுத்தீங்க அப்படின்னு. கமாண்டரும் சரி நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன், என்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து சங் சொல்கிறான், நீங்கள் என்னை தூக்கிட்டு போங்க, என்னால் நடக்க முடியாது, அந்த சென்டர் இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். பயப்படாமல் கூட்டிகிட்டு போங்க, இப்போ எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறான். அவங்களும் அவங்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சென்டரான சர்க்கிள்குள்ளே நாலு பேர் இருக்கிறாங்க. அதனால சுற்றி நாலு லைட் எரிய ஆரம்பிச்சிருது. இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க இந்த இடத்துல ஏதோ நடக்குது அப்படின்னு. அவங்க அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களே அப்படின்னு. அப்போ தான் சங்கு வந்து ஒரு யோசனை வருது, இந்த கேட் திறக்கிறதுக்கு ஏழு நாள் ஆகும், அதை தான் நம்ம டஞ்சன் பிரேக் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறமா பீஸ்டெல்லாம் உள்ள ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம அதை கொன்றுவோம். இந்த ரைடோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, அந்த டஞ்சன் பாஸை கொண்டுட்டு இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுறது தான். இந்த கேட்டை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ண தவறிட்டோம் அப்படின்னா நம்ம உலகத்துக்குள்ள வந்து இந்த பீஸ்டெல்லாம் உள்ளே வந்துடும். சங் வந்து அவனோட ஃபேமிலியாக நினச்சி பார்க்குறான். அவனுக்கு இப்போ வந்து ஒரு ஐடியா தோணுது, நீ எல்லாரும் இப்போ அந்த சர்க்கிள்குள்ளே வாங்க, நீ ஒரு ஒரு நாள் வரும்போது ஒரு ஒரு லைட் எரியுது, லைட்டுக்கும் சர்க்கிள்க்கும் நம்ம ஆள் கரெக்டாக இருக்கிறோம், பயப்படாமல் வாங்க, ஏதாவது நடக்கும் அப்படின்னா நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நடக்கும், ஸோ don't worry அப்படின்னு சொல்கிறான். அவங்க எல்லாரும் உள்ளே வந்த உடனே இப்போ அவுட்டர் சர்க்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ளூ ஃப்ளேம் ஏரிய ஆரம்பிச்சிருது. வெளியில் இப்போ அவங்க வந்த கேட்டு திறந்துருச்சு. எல்லாருக்கும் குழப்பமாயிருச்சு, இப்போ கதவு திறந்துருச்சுல வெளியில் போகலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் பயப்படுறாங்க, ஒருவேளை இதுவும் ஒரு இன்னொரு ட்ராப்பாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ அவுட்டர் சர்க்கிளில் இருக்கிற அந்த ப்ளூ ஃப்ளேம் வந்து ஒன்று ஒன்றா அணைய ஆரம்பிச்சிருது. சுற்றி இருக்கிற ஸ்டாச்சூஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பாடியில் லைட் ஏறிய ஆரம்பிச்சிருது. கிட்ட வந்துகிட்டே இருக்காங்க அவங்கள நோக்கி. அப்போ சங் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடறான். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கண்ணை அந்த ஸ்டாச்சூஸ் மேல இருந்து எடுக்காதீங்க, நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸ்டாச்சு நகராது, பார்க்காம திரும்பிட்டீங்க அப்படின்னா ஸ்டாச்சூஸ் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் சின்ன வயசுல அந்த கேம் விளாண்டுருப்பீங்கல்ல, அது மாதிரி தான் அது. அவங்க எல்லாரும் ஸ்டாச்சூஸை பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு பொண்ணு வந்து பேனிக் ஆயிடுவா. அவள் வந்து டென்ஷன் ஆகிட்டு அந்த கேட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டா. அவன் அங்கேருந்து வெளியே போயிடுறான். அவன் அந்த கேட்டை விட்டு வெளியில் போனோடனே கதவு வந்து கொஞ்சமாக மூடிருச்சு. ஆனாலும் கதவு திறந்தா இருக்குது. எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, ஒருவேளை நம்மளும் கேட்டை விட்டு தப்பிச்சு போயிடலாமோ அப்படின்னு. அந்த ப்ளூ ஃப்ளேம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா அதுவே அமர ஆரம்பிச்சிருது. அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க அது வந்து ஒரு டைமர். அங்கேருந்து இவன் கூட இருந்த இன்னொருத்தனும் கதவை நோக்கி கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓட்டினதுக்கு அப்புறம் கதவு வந்து இன்னும் கொஞ்சமாக மூடிருச்சு. அங்கேருந்து இப்போ ரெண்டு ஆரஞ்சு லைட் வந்து போயிருச்சு. ஆனால் சங் சொல்கிறான், இனிமேல் யாரும் போகாதீங்க, போனீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பெஞ்ச் ஸ்பாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும், பெஞ்ச் ஸ்பாட் இருக்கு அப்படின்னா நம்ம ஸ்டாச்சு பார்க்க முடியாது, ஸ்டாச்சு வந்து நகர ஆரம்பிச்சிடும், நம்மளை வந்து கொன்றும் அப்படின்னு சொல்றான். அங்கேருந்து எல்லாரும் பொறுமையா இழந்து கதவை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாச்சூஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அவங்க கிட்ட வர ஆரம்பிச்சிருது. அங்கே மிஞ்சி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு பேர் தான். அது யாரு அப்படின்னா கமாண்டர் சீஃபும் ஜோஹியும் சங்கும் தான். கமாண்டர் சீஃப் சொல்றாரு, நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் வந்து ஜோஹி வந்து அவரோட காலில் இருக்கிற ஸ்ட்ரென்த் எல்லாம் இழந்துருவா, அவளால் நடக்க முடியல. சங்குக்கும் ஒரு கால் வெட்டப்பட்டுருச்சு, அவனால நடக்க முடியல. அதனால அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஜோஹியை தூக்கிட்டு நீ கிளம்பிருங்க கமாண்டர் அப்படின்னு சொல்றான். அவரும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கடைசியில் அந்த இடத்துல சங் மட்டும் தான் இருக்கிறான். அவனுக்கு பக்கத்துல இருந்த கத்தி எடுத்துட்டு பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நான் வந்து சாக போறேன்னு முடிவாயிருச்சு, உங்களில் ஒரு சிலையாவது நான் கொன்னுட்டு தான் சாவேன் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறான். அவனும் அந்த சிலைக்கிட்ட இருந்து தப்பிச்சு போய் நகர பார்க்கறான். ஆனாலும் அவனால முடியல. சிலையெல்லாம் சேர்ந்து அவனை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருது. அவனோட ஒரு கையை வெட்டிடுது. இப்போ அவனுக்கு ஒரு கை இல்லை, ஒரு கால் இல்லை. அவன் வந்து மனசுக்குள்ள தைரியம் சொல்றான், நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. அந்த நேரத்தில் ஒரு சிலை வந்து அவனை நெஞ்சில கத்தியை வச்சு குத்தி அவனை அப்படியே தூக்கிடுது. அவனுக்கு ரத்தம் ஒழுகிக்கிட்டே இருக்கு, உயிர் போயிட்டு இருக்கு. அவன் வந்து அந்த டேபிள் மேல சாக்ரிஃபைஸ் பண்ணப்பட்டுட்டான். கடைசியா ஒரு வெட்டு வெட்டி அவனை கொன்றுடலாம் அப்படின்னு அந்த சிலை முடிவு பண்ணிடுது. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye bye.